தேனி நேரு சிலை அருகே பதினொன்றாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஊர்வலம் சென்ற ராகுல் காந்தி கைதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு முறைகேடு செய்வதாக பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து ஊர்வலமாக சென்றார். அவ்வாறு ஊர்வலமாக சென்ற ராகுல் காந்தியை போலீசார் கைது செய்தனர். ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டதை கண்டித்து தேனி நேரு சிலை அருகே தேனி மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் முருகேசன் தலைமையில் மாவட்ட பொருளாளர் அப்பு என்ற பாலசுப்ரமணியன், நகர தலைவர் கோபிநாத் உள்ளிட்டோர் முன்னிலையில் சாலையில் அமர்ந்து திடீரென மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனே அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரசார்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். திடீரென மக்கள் அதிகம் கூடும் இடமான நேரு சிலை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. இந்த நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் சன்னாசி, மாவட்ட செயலாளர் சம்சுதீன், எஸ்சி அணி மாவட்ட தலைவர் இனியவன், வட்டார தலைவர்கள் தேனி முருகன், பெரியகுளம் அம்சா முகமது, கம்பம் அன்பரசன், சின்னமனூர் ஜீவா, நகர தலைவர்கள் போடி முசாக் மந்திரி, கம்பம் போஸ், பொதுக்குழு உறுப்பினர்கள் சின்னப்பாண்டி உள்ளிட்ட ஏராளமானவர்களை போலீசார் கைது செய்தனர்.